Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு மோசமான கணவன் அல்லது மனைவியோடு இருப்பதை தவிர்க்க வேண்டுமா? அப்போ இதை மறக்காமல் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நாம் ஒவ்வொருவருமே ஆரோக்கியமான உறவில் இருக்கவே விரும்புவோம். ஆண் பெண் இருவரும் அதற்கான விஷயங்களை மேற்கொள்ள வேண்டும். மோசமான உறவுகளில் இருக்கும் நபர்கள் மிகுந்த மன வேதனையை அனுபவிக்கிறார்கள். இது அவர்களுடைய வாழ்க்கையையே நிம்மதியற்றதாக மாற்றும். முழுமை என்பது ஒரு மாயை. குறிப்பாக உறவுகளில் இன்னும் பெரும்பாலான மக்கள் உறவுகளில் சமநிலையை அடைய முயற்சி செய்கிறார்கள். இது நீண்ட காலத்திற்கு மகிழ்ச்சியான உறவை தக்க வைப்பதற்கு உதவும். எனவே மோசமான உறவுகளை தவிர்ப்பதற்கும் ஆரோக்கியமான உறவுகளை பேணுவதற்கும் நீங்கள் வழிகளை தேடுகிறீர்களானால் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வலுவான உணர்ச்சி எல்லைகளை கொண்டிருப்பது, அதாவது மோசமான உறவுகளை தவிர்க்க நீங்கள் எடுக்க வேண்டிய முதல் படிகளில் ஒன்றாகும். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் மற்றும் மற்றவர்கள் உங்களை எப்படி உணர வைக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அமைதியாக இருப்பதை நிறுத்துங்கள். நீங்கள் பேசாமல் மௌனமாய் இருப்பதை மிக பெரிய பழிவாங்கும் செயல். ஆனால் பழிவாங்குவது உறவுகளை கையாள்வதற்கு ஆரோக்கியமான வழியல்ல. அது உங்களுக்கு நச்சு உறவுகளை மேலும் மோசமாக்கும். சில நேரங்களில் மக்கள் அமைதியாக இருப்பதன் மூலம் மோதலை தவிர்க்கிறார்கள். மேலும் விஷயங்கள் சிறப்பாக இருக்கும் என்றும் நம்புகிறார்கள். சில நேரங்களில் மற்ற நபரிடம் தங்கள் சொந்த உணர்வுகள் காரணமாக மக்கள் ஆரோக்கியமற்ற நடத்தையை மன்னிக்கிறார்கள். ஆனால் அமைதியை காக்க உங்கள் சொந்த எல்லைகளை நீங்களே அவமதிப்பது நச்சு உறவுகளை சமாளிப்பதற்கான வழி அல்ல. அநீதிக்கு எதிராக பேசாமல் இருப்பது அல்லது நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றை பேசுவது உணர்ச்சி பெருக்குக்கு வழிவகுக்கும் மற்றும் சில நாட்களில் அவை பூகம்பமாக வெடிக்கும். அது நிகழும் முன் மௌனத்தை கலைத்து நீங்கள் உணர்ச்சியை வெளிப்படுத்துங்கள். ஆரோக்கியமான உறவு என்பது உங்கள் இதயத்தையும் மனதையும் பகிர்ந்து கொள்ளும் சுதந்திரத்தை பெறுவதாகும். கைவிட மறுப்பதை நிறுத்தி ஒரு உறவு மோசமாக செல்வதாக தோன்றினால் அல்லது நச்சு உறவின் அறிகுறிகளை நீங்கள் கண்டால் விட்டுவிடுவதை பற்றி பயப்படுவதை நிறுத்துங்கள். எந்த நேரத்திலும் நீங்கள் உறவில் இருக்கும்போது மூச்சு திணறுவதாக உணர்ந்தால் ஒரு படி பின்வாங்கி அந்த நபரை விடுவித்து விடுங்கள். அடுத்து என்ன நடக்குமோ என்று பயப்பட வேண்டாம். அது உண்மையில் ஒரு உறவுக்கு ஆரோக்கியமானது அல்ல. உங்கள் அன்புக்குரியவர்களுடனான உங்கள் பிணைப்பு அன்பை பற்றியதாக இருக்க வேண்டும். அது பயம் பற்றி இருக்கக்கூடாது. ஒரு உறவு உங்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும். எனவே உங்கள் உறவு மோசமான போக்காக இருந்தால் அதை விட்டு வெளியேற தயங்காதீர்கள். உங்கள் மனதை படிப்பார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். எதிர்பார்ப்புகளை துன்பத்தின் வேர். இது பரிசுகள், பயணங்கள் அல்லது வெளியூர்களுக்கு செல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்பது கூட இல்லை. உங்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என நீங்கள் எதிர்பார்க்கும் தருணத்தில் ஆரோக்கியமான உறவுகளுக்கான வாய்ப்புகளை நீங்களே தடுக்கலாம். நீங்கள் எதையாவது எதிர்பார்க்கிறீர்கள், ஆனால் அதற்கு பதிலாக வேறு ஏதாவது கிடைக்கும்.
அது மிகவும் மோசமானதாக இருக்கலாம். அது ஒரு மோசமான உறவின் அடித்தளத்தை உருவாக்குகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை வெளிப்படுத்துகிறது. மிகவும் எளிமையானது. ஆரோக்கியமான உறவுகளுக்கு ஆரோக்கியமான தொடர்பை ஏற்படுத்துங்கள். மிகவும் பிஸியாக இருப்பதை நிறுத்துங்கள். இதை நீங்கள் உணராமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் துணையுடன் ஒன்றாக நேரத்தை செலவிடுவது உறவை மேலும் வலுப்படுத்த உதவும். நீங்கள் மிகவும் பிஸியாக இருக்க தொடங்கும் தருணத்தில் உங்கள் உறவில் தூரம் அதிகரித்து கொண்டே செல்லும். உங்கள் உறவுகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு நேரம். உங்கள் துணையிடம் போதுமான அளவு பேசாமல் இருப்பது அல்லது கேட்காமல் இருப்பது உறவுகளில் பல பிரச்சனையை உருவாக்கும். எனவே நீங்கள் வேலையில் பிஸியாக இருந்தால் நேரத்தை ஒதுக்கி கூடுதல் முயற்சியை மேற்கொள்ளுங்கள். உறவின் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்கள் அதை எப்போதும் எதிர்பார்ப்பார்கள். உறவுகள் உணர்ச்சிகளை பற்றியது. கோபம் என்பது காதல் மற்றும் ஆர்வத்தை போலவே இயல்பான ஒரு உணர்ச்சி. ஆனால் பிணைப்புகள் யாருடனும் சமமாக இருக்க முயற்சிப்பதில்லை. சில நேரங்களில் நீங்கள் ஒரு சூழ்நிலையை கோபமாக எதிர்கொள்ளும் போது உணர்ச்சி ரீதியாக அவர்களை காயப்படுத்தலாம். உறவில் கோபத்தின் பக்க விளைவுகள் பல. நீங்கள் ஒரு நச்சு சூழ்நிலையை சமாளிக்க முயற்சித்தாலும் முதலில் அமைதியாக இருப்பது நல்லது. கோபம் விஷயங்களை மோசமாக்கும். மேலும் ஆரோக்கியமான உறவை பற்றி உங்கள் கனவில் இருந்து உங்களை மேலும் விலக்கி மோசமான உறவுகளை நோக்கி உங்களை தள்ளும். வெற்றிகரமான மற்றும் நிறைவான உறவுகளை கொண்டவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அவர்கள் குறைவான உடல்நல பிரச்சனைகளோடு அதிக ஆயுளை கொண்டுள்ளனர். ஆதலால் மகிழ்ச்சியான ஆரோக்கியமான உறவிலிருந்து உங்கள் ஆயுளையும் கூட்டுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.